அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. பேரன்பு சான்ற பெரியோர்களே, தாய்மார்களே, ஆன்மீக அன்பர்களே, இதிகாச நேயர்களே, இலக்கிய பிரியர்களே, கவிதை நேயர்களே, ஜோதிட ஆர்வலர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் முனுகை ராமச்சந்திரனின் முதன்மையான வணக்கம். இன்றைய தினத்திலே ஒரு மகாபாரதம் பற்றிய ஒரு பதிவை பார்க்க போகிறோம். மகாபாரத கதை யார் சொல்ல, யார் எழுதிய கதை என்பதை பற்றி பார்க்க போகிறோம். மகாபாரத கதை எதிலே எழுதப்பட்டது, எழுத்தாணி எது, ஏடு எது என்பதை பற்றி நாம் பார்க்க போகிறோம். அதிலே மகாபாரத கதை எழுதியவர் வியாசமுனிவர். அந்த வியாசமுனிவர் எப்படி எழுதினார் என்பதை பற்றி அந்த வில்லிபுத்தூர் ஆழ்வார் சொல்லுகிறார். நீடாழி உலகத்து மறைநாளோடைந்தென்று நிலை நிற்கவே வாடாத தவவாய்மை முனிராஜன் மாபாரதம் சொன்ன நாள் ஏடாக மாமேரு விற்பாக அம்கூரெழுத்தாணிதன் கோடாக எழுதும் பிரானை பணிந்தன்பு கூர்வாமரோ. அதாவது இந்த கடவுள் வாழ்த்து பாடலில், அந்த விநாயகர் துதி பாடலில் வில்லிபுத்தூர் ஆழ்வார் என்ன சொல்லுகிறார்னு சொன்னால், வியாசமுனிவர் மகாபாரதத்தை எழுதினார். அவர் சொல்ல சொல்ல விநாயகர் எழுதினார். எப்படி எழுதினார் என்பதை பற்றி சொல்லுகிறார் விளக்கம். பொதுவாக அந்த காலத்தில், அதாவது விஞ்ஞானம் வளராத அந்த காலத்தில், எழுத்தாணியை வைத்து கொண்டு புள்ளிகளை போட்டு அதன் மூலமாக எழுத்தை உருவாக்கி ஓலைச்சுவடிகளில் எழுதுவார்கள். அப்படி எழுதப்பட்டதுதான் ராமாயணம் மற்றும் பலவிதமான பேர் இலக்கியங்கள் எல்லாம். அந்த இலக்கியங்களையெல்லாம் அந்த இலக்கிய ஆசிரியர் சொல்ல அல்லது எழுதக்கூடியவர்கள் ஓலைச்சுவடியிலே அச்சாணி கொண்டு புள்ளிகள் போட்டு எழுத, அப்படியாக அந்த ஓலைச்சுவடிகளையெல்லாம் திரட்டி அதையெல்லாம் படித்து பார்த்து அதற்கடுத்து அந்த நூலை அவர்கள் படித்து முடித்தார்கள். படிக்க அடுத்தவர்களுக்கு தந்தார்கள். இப்படித்தான் வால்மீகி முனிவர் எழுதிய ராமாயணத்தை, அதாவது சமஸ்கிருதத்தில் எழுதிய ராமாயணத்தை சமஸ்கிருதமும் தமிழும் தெரிந்த கம்பநாட்டாழ்வார் அருமையாக அதை மொழிபெயர்த்து, ஓலைச்சுவடியிலே இருந்து மொழிபெயர்த்து அதை திறமையாக கம்பராமாயணமாக வெளியிட்டார்.
ஆகவே அப்படி ஓலைச்சுவடியிலிருந்து வந்ததுதான் ராமாயணம். ஆனால் இந்த மகாபாரத கதை ஓலைச்சுவடியிலே எழுதப்படவில்லை. இது எதனாலே எழுதப்பட்டது என்பதை பற்றி வில்லிபுத்தூர் ஆழ்வார் சொல்லுகிறார். அதாவது இந்த உலகத்திலே 4 வேதங்கள் இருக்கிறது. இருக்கு, யுஜுர், சாமம், அதர்வணம் என்று சொல்லக்கூடிய 4 வேதங்கள். இந்த 4 வேதங்களிலேயும் அறக்கருத்துக்கள், நீதி கருத்துக்கள், நியாய கருத்துக்கள், ஆக உண்மையான கருத்துக்கள், தத்துவ கருத்துக்கள் எல்லாம் அருமையாக சொல்லப்பட்டிருக்கிறது. இருந்தாலும் முழுக்க முழுக்க நீதியும் முழுக்க முழுக்க தத்துவங்களுமாகவே இருக்கிற காரணத்தினால் அது பொதுமக்களிடத்திலே நேராக பயன்பாட்டிற்கு வரவில்லை. ஆகவே அதை நான் என்ன செய்யப் போகிறேன் என்று சொன்னால், இருக்கு, யுஜுர், சாமம், அதர்வணம் என்று சொல்லக்கூடிய அந்த 4 வேதங்களிலே இருக்கக்கூடிய அந்த தத்துவ பொருள்களையெல்லாம், அந்த நீதி கருத்துக்களையெல்லாம், அந்த உண்மை கருத்துக்களையெல்லாம் நான் ஒரு கதை வடிவிலே தரப்போகிறேன் என்று வியாசமுனிவர் சொன்னார். பொதுவாக சர்க்கரையை ஒரு ஸ்பூன் 2 ஸ்பூன் தான் சாப்பிட முடியும். 1 கிலோ சர்க்கரையை எதிரிலே வைத்துவிட்டு இந்த சர்க்கரையை சாப்பிடு என்று சொன்னால் யாராவது சாப்பிடுவார்களா? திகட்டி போய்விடும். அதே சர்க்கரை கலந்த ஜாங்கிரி, சர்க்கரை கலந்த பூந்தி, சர்க்கரை கலந்த மைசூர் பாக், சர்க்கரை கலந்த ஜிலேபி, இப்படியெல்லாம் பல்வேறு விதமான இனிப்பு பண்டங்கள் இருந்தால் 1 கிலோ அல்ல 2 கிலோ கூட சாப்பிட்டு விடுவார்கள். ஆகவே அந்த சர்க்கரை எப்படி அளவோடு இருந்தால்தான் அந்த பண்டம் சிறப்பாக இருக்கிறதோ, அதை போல அந்த நீதி கருத்துக்களை, தத்துவ கருத்துக்களை கொஞ்சம் அளவோடு சொன்னால்தான், அதையும் கதையிலே கலந்து சொன்னால்தான் நாட்டு மக்கள் நிறைய கேட்பார்கள் என்று வியாசமுனிவர் நினைத்தார். அதனாலே என்ன செய்தார், நான் ஒரு கதை எழுதப் போகிறேன், அந்த கதையிலே தத்துவங்களை சொல்லப் போகிறேன், அந்த கதையிலே நீதிகளை சொல்லப் போகிறேன், அந்த கதைகளிலே பல வாழ்க்கை உண்மைகளை, அற்புதங்களை எல்லாம் சொல்லப் போகிறேன் என்று வியாச முனிவர் என்ன செய்தார், சிவபெருமானை நோக்கி தவம் செய்தார். அப்படி தவம் செய்கிற போது சிவபெருமான் உடனே வியாசமுனிவருடைய தவத்தை மெச்சி, உடனே வியாசமுனிவரே, எதற்காக நீங்கள் தவம் செய்தீர்கள், உங்களுக்கு வேண்டிய வரம் என்ன என்று கேட்டார் சிவபெருமான். உடனே வியாசமுனிவர் என்ன சொன்னார், ஐயா, நான் 4 வேதங்களுக்கு அடுத்து 5வது வேதமாக மகாபாரதம் என்று சொல்லக்கூடிய ஒரு கதையை எழுதப் போகிறேன். அந்த கதையை சொல்லி அந்த கதையின் மூலமாக தத்துவ கருத்துக்களை, நீதி கருத்துக்களை எல்லாம் நான் நாட்டு மக்களுக்கு விளக்கப் போகிறேன். ஆகவே நான் சொல்ல சொல்ல அந்த கதையை எழுத வேண்டும், அதற்கு ஒரு ஆள் தேவை என்று சொன்னார். உடனே சிவபெருமான் என்ன செய்தார், சரி, நான் இப்போதே முருகனை அனுப்பட்டுமா என்று சொன்னார். உடனே வியாசர் என்ன சொன்னார், ஐயா முருகன் திடீரென்று அந்த மயில் வாகனத்திலே வருவான், திடீரென்று புறப்பட்டு வள்ளியை பார்க்க போய்விடுவான், ஒரு நாளைக்கு தெய்வ யானையை பார்க்க போய்விடுவான், ஒரு நாள் உல்லாசமாக இருக்க வேண்டும் என்று சொன்னு வான்வழியிலே பறக்க போய்விடுவான். ஆகவே எனக்கு முருகனை விட விநாயகன் தான் தேவை என்று சொன்னார். சரி, விநாயகனை இப்பொழுதே அனுப்புகிறேன் என்று சொல்லி சிவபெருமான் அங்கே சொல்லிவிட்டு கிளம்பி போனார். அடுத்து விநாயகப் பெருமான் வந்தார். விநாயகப் பெருமான் வந்த உடனே வியாசமுனிவர் விநாயகப் பெருமானை வரவேற்று, ஐயா விநாயகப் பெருமானே, நான் 4 வேதங்களுக்கு அடுத்த 5வது வேதமாக மகாபாரதம் என்று சொல்லக்கூடிய ஒரு நூலை எழுதப் போகிறேன், ஒரு இதிகாசத்தை எழுதப் போகிறேன். அதை நான் வாயினாலே சொல்ல சொல்ல நீ உடனே அதை எழுத்திலே எழுத வேண்டும், பதிவு செய்ய வேண்டும் என்று சொன்னார். அப்பொழுது விநாயகப் பெருமானே, நீயோ தொந்தி வயிறுடையவராக இருக்கிறாய், நீ இங்கே அங்கே எங்கும் போகாதவராக இருக்கிறாய், ஆகவே நீ மெதுவாக எந்த வேலைகளையும் செய்கிறாய், ஆகவே நான் சொல்லக்கூடிய வேகத்திலே நீ எழுத வேண்டும் என்று விநாயகப் பெருமானிடத்திலே சொன்னார். அப்பொழுது விநாயகப் பெருமான் என்ன சொன்னார்? என்னை என்ன அவ்வளவு சாதாரணமாக நினைத்து விட்டீர்களா? நான் எழுதும் வேகத்திலே நீங்கள் சொல்ல வேண்டும் என்று சொன்னார். இப்படி சொல்லி கொண்டிருக்கிற போதே இவர் ஒரு ஸ்லோகத்தை சொல்லுவார். சொன்ன உடனே சொல்லி முடிப்பதற்குள்ளே எழுதி முடித்து விட்டேன் என்று சொல்லுவார். அதற்கடுத்து இவர் வேறொரு ஸ்லோகத்தை ஆரம்பித்து அதை சொல்லுவதற்குள்ளாக நான் சும்மா இருக்கிறேனே என்று சொல்லுவார் விநாயகப் பெருமான். அதனாலே வியாச முனிவர் என்ன செய்தார்? சரி, நான் சொல்லுவதை உடனே நீ எழுதிவிடக்கூடாது, நான் சொல்லுகின்ற அந்த பாடலில் இருக்கக்கூடிய கருத்தை நீ ஆய்ந்து பார்த்து அந்த கருத்தையெல்லாம் தெரிந்து கொண்டு பிறகு எழுத வேண்டும் என்று சொன்னார். சரி, அப்படியே எழுதுகிறேன் என்று சொல்லி வியாசமுனிவர் சமஸ்கிருதத்திலே அந்த ஸ்லோகங்களை சொல்ல சொல்ல அந்த விநாயகப் பெருமான் அதை தன் காதிலே உள்வாங்கிக் கொண்டு அதனுடைய பொருளையெல்லாம் நன்கு அறிந்து அதற்கடுத்து எழுத ஆரம்பித்தார். இப்படியாக அந்த மகாபாரத கதை எழுதப்பட்டது. அந்த மகாபாரத கதை எங்கே எழுதப்பட்டது என்று சொன்னால் ஓலைச்சுவடிகளிலே எழுதப்படவில்லை. ராமாயணம் ஓலைச்சுவடியிலே எழுதப்பட்டது. ஆனால் அதிலிருந்து சமஸ்கிருதம் தெரிஞ்ச அறிஞர்களை வைத்து அதை தமிழிலே சிறப்பாக மொழிபெயர்த்து அருமையாக ஓலைச்சுவடியிலேயே தமிழிலே எழுதுகிறார் யார்? கம்பநாட்டாழ்வார். அதே போல் இந்த மகாபாரத கதை ஓலைச்சுவடியிலே எழுதப்படவில்லை. இந்த ஓலைச்சுவடியிலே எழுதாமல் பின் எங்கே எழுதப்பட்டது என்று சொன்னால், இமயமலையிலேயே ஒரு மகாமேரு மலை என்று ஒரு மலை இருக்கிறது. அந்த மலையையே ஒரு ஏடாக ஆக்கி அதிலே விநாயகப் பெருமானை எழுதச் சொன்னார் வியாசமுனிவர்.
சரி, அதை ஏடாக வைத்து கொண்டோம் அந்த மலையையே, அதில் ஒவ்வொரு ஸ்லோகமாக எழுதி கொண்டே வருகிறேன், எழுத்தாணி எது என்று கேட்டபோது அப்போ வியாசமுனிவர் சொன்னார், கஜமகாசுரன் என்று சொல்லக்கூடிய அசுரனை அழிப்பதற்கு நீ என்ன செய்தாய் விநாயகப் பெருமானே? உன்னுடைய வலதுகை பக்கத்திலே இருக்கக்கூடிய அந்த தந்தத்தை ஒடித்து நீ அனுப்பினாய். அந்த கஜமுகாசுரன் அங்கே அழிந்தான். பிறகு அந்த தந்தமானது உன்னிடத்திலே வந்து சேர்ந்தது. ஒடிக்கப்பட்ட தந்தம் உன்னுடைய கையிலேயே இருக்கிறது. அந்த பாதி தந்தத்தையே எழுத்தாணியாக வைத்து நீ இந்த மேருமலையிலே எழுத வேண்டும் என்று சொன்னார். அப்படி சொன்ன காரணத்தினால் சரி அப்படியே எழுதுகிறேன்னு சொல்லி வியாசர் சொல்ல சொல்ல அந்த விநாயகப் பெருமான் எழுதினார். இதைத்தான் எப்படி எழுதப்பட்டது என்பதை சொல்லுகிற போது வில்லிபுத்தூர் ஆழ்வார் சொல்லுகிறார், நீடாழி உலகத்து மறைநாள் உடைந்தன்று நிலை நிற்கவே. நீடாழி உலகத்து, இந்த ஆழி சூழ்ந்த இந்த உலகத்திலே 4 வேதங்களுக்கு அடுத்து 5வது வேதமாக இந்த மகாபாரதம் என்ற கதையை நிலைநிறுத்தப்பட வேண்டும் என்பதற்காகவே வாடாத தவவாய்மை முனிராஜன் மாபாரதம் சொன்ன நாள். வாடாத தவவாய்மை முனிராஜன் மாபாரதம் சொன்ன நாள். முனிராஜன், முனிவர்களுக்கெல்லாம் ராஜன். யார் முனிவர்களுக்கெல்லாம் ராஜன்னாக்கா இந்த வியாசர் தான். ஏனென்று சொன்னால் பல பேர் கேட்பாங்க, அப்பா எத்தனையோ முனிவர்கள்லாம் இருக்காங்க, தூர்வாசர் என்று சொல்லக்கூடிய முனிவர் அந்த ஜெயன் விஜயனுக்கே சாபம் கொடுத்தார். தூர்வாசர் என்று சொல்லக்கூடிய முனிவர் அந்த பிரம்மாவையே ஒரு தலை கிள்ளை போக வேண்டும் என்று சாபம் கொடுத்தார். ஆக எப்படிப்பட்ட ஆற்றல் படைத்தவர். அடுத்து விஸ்வாமித்திரர் என்று சொல்லக்கூடிய ஒரு முனிவர் ஒரு பிரம்மலோகத்தையே அந்த திருசங்குவுக்காக நான் படைப்பேன் என்று சொன்னார். அப்படியெல்லாம் ஆற்றல் படைத்த முனிவர்கள் இருக்கிற போது அந்த முனிவர்களுக்கு தலைவராக அந்த முனிராஜனாக இந்த வியாசரை ஏன் தேர்ந்தெடுத்தீர்கள் என்று சிலர் கேட்டபோது அப்பொழுது அந்த முனிவர்களிலே சில பேர் சொன்னார்கள், எங்களுக்கு அறிவு முக்கியமல்ல, ஆற்றல் முக்கியமல்ல, திறமை முக்கியமல்ல, உயர்ந்த பண்பாடு தான் முக்கியம். ஆக பண்பாடு உடையவன் எவனோ அவன்தான் தலைவனாக முடியுமே தவிர ஆற்றல் உடையவனெல்லாம் தலைவனாக முடியாது. ஆகவே அறிவு பெரிதா பண்பு பெரிதா என்று பார்த்தால் அறிவை விட பண்பு தான் பெரிது. அறிவு பெரிதா பண்பு பெரிதா, அறிவுதான் என்பார் அடிமுட்டாள்கள். அறிவை வேண்டின் நூலிடை பெறலாம், அறிவினும் சிறந்த பண்பை மக்கள் நெறியடை வாழ்வில் தானே பெறலாம் என்று ஒரு கவிஞர் பாடியிருக்கிறார். ஆகவே அந்த மக்கள் நெறி உணர்விலே அந்த பண்பாட்டை பார்க்க முடியும். ஆகவே கோபமே இல்லாத முனிவராக, சாபமே தராத முனிவராக, நல்ல நடத்தை நல்லொழுக்கம் உடையவராக, அதாவது நல்ல சிந்தனை, நல்ல சொற்கள், நல்ல செயல்களாகவே இருக்கக்கூடிய முனிவராக இந்த வியாசர் விளங்கியிருக்கிற காரணத்தால் தான் இவரை நாங்கள் தலைவராக தேர்ந்தெடுத்தோம் என்று சொன்னார்கள். ஆனால் தான் இங்கே வில்லிபுத்தூர் ஆழ்வாரோடு சொல்லுகிற போது வாடாத தவவாய்மை முனிராஜன், முனிவர்களுக்கெல்லாம் ராஜா என்று சொல்லுகிறார். முனிராஜன் தவவாய்மை முனிராஜன் மகாபாரதம் சொன்ன நாள் ஏடாக மாமேரு. ஆக எழுத வேண்டிய ஏடு எது என்று சொன்னால் ஓலைச்சுவடு அல்ல, அந்த மகாமேரு மலை தான் நான் எழுத வேண்டும். எழுத்தாணி எது என்று சொன்னால் அந்த கையில் இருக்கக்கூடிய தந்தம், வலது கையிலே வைத்திருக்கிறாரே பாதி தந்தம், கஜமாசூரனை அழித்து விடுவதற்காக ஒடித்தாரே அந்த பாதி தந்தம். வாடாத தவமாய்மை முனிராஜன் மகாபாரதம் சொன்ன நாள் ஏடாக மாமேரு வெற்பாக அங்கூர் எழுத்தாணிதன் அழகிய கூர்மையான எழுத்தாணியை தன்னுடைய தந்தத்தை வைத்துக்கொண்டு கோடாக எழுதும் பிரானை பணிந்து அன்பு கூறுவாமரோ என்று சொல்லுகிறார். அந்த விநாயகப் பெருமானை நாம் இங்கே பணிந்து அன்பு கூர்ந்து செய்வோம் என்று சொல்லுகிறார். ஆகவே விஞ்ஞானம் வளராத காலத்திலே ஓலை சுவடுகளிலே மட்டுமே எழுதப்பட்டு வந்த சமஸ்கிருத பாடல்களெல்லாம் பின்பு வேறு வேறு மொழிகளிலே மொழிபெயர்க்கப்பட்டது. அதே போல் இந்த மகாபாரத கதையும் ஐந்தாம் வேதமாக அங்கீகரிக்கப்பட்டு வியாச முனிவராலே எழுதப்பட்டது. அந்த வியாச முனிவர் எழுதிய அந்த மகாபாரதம், அந்த வியாசர் சொல்ல சொல்ல அந்த விநாயகர் எழுதிய அந்த மகாபாரத கதை மகாமேரு மலையிலே அங்கே எழுதப்பட்டது. அந்த மகாமேரு மலையிலே சென்று எல்லோ முனிவர்களும் அந்த ஸ்லோகங்களை படித்தார்கள். அப்படி பல பேர் படித்து ஸ்லோகத்தை மனதிலே படித்தார்கள், மனதிலே படிய வைத்தார்கள், மனப்பாடம் செய்து முடித்தார்கள். அப்படி மனப்பாடம் செய்து முடித்த அந்த பாடல்களையெல்லாம் வில்லிபுத்தூர் ஆழ்வாரிடத்திலே சொல்ல, அந்த வில்லிபுத்தூர் ஆழ்வார் தமிழிலே அதை மொழிபெயர்த்து மகாபாரத கதையாக உருவாக்கினார். இப்படிதான் வியாசர் சொல்ல சொல்ல அந்த விநாயகர் எழுத எழுத இந்த மகாபாரத கதை மாமேரு மலையிலே எழுதப்பட்டது என்கிற தகவலை அந்த வில்லிபுத்தூர் ஆழ்வார் சொல்லுகிறார். ஆகவே ஓலைச்சுவடியில் எழுதப்படாமல் முதல் முதலாக ஒரு மலையிலே எழுதப்பட்ட ஒரு இலக்கியம்தான், ஒரு இதிகாசம்தான் மகாபாரதம் என்ற செய்தியை உங்களுக்கு சொல்லுவதற்காகத்தான் இந்த பதிவை இங்கே வெளியிட்டிருக்கிறேன். ஆகவே வில்லிபுத்தூர் ஆழ்வார் சொன்ன அந்த பாடலை நாம் மீண்டும் பார்ப்போம். நீடாழி உலகத்து மறைநாள் உடைந்தென்று நிலை நிற்கவே வாடாத தவ வாய்மை முனிராஜன் மகாபாரதம் சொன்ன நாள் ஏடாக மாமேறு வெற்பாக அங்கூர் எழுத்தாணிதன் கோடாக எழுதும் பிரானை பணிந்தன்பு கூர்வாமரோஹோ. இந்த செய்திகளையெல்லாம் பதிவுகளையெல்லாம் கேட்டுக்கொண்டிருக்க அன்பர் உங்களுக்கெல்லாம் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். என்னுடைய பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேர RAMACHANDRAN MUNUGAI என்கின்ற யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறேன். வாழ்க வளமுடன் நலமுடன். நன்றி, வணக்கம்.